அன்பு உறவுகளுக்கு வணக்கம் நான் ஃபெலிக்ஸ் இன்ப ஒளி இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு ஜீவ் சகாப்தன் அவர்கள் வணக்கம் வணக்கம் முத்தமிழ் முருகன் மாநாடு இந்து சமய நிலைத்துறை வந்து நடத்தியிருக்காங்க இரண்டு நாட்கள் மாநாடு அதில் நிறைய ஆன்மீகவாதிகள்லாம் வந்து பங்கேற்று பேசுகிறாங்க இல்லை நிறைய விமர்சனங்களும் எழுந்திருக்கு முதலமைச்சர் ஒரு காணொலி வாயிலாக ஒரு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாரு அந்த மாநாட்டுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சேகர்பாபு குறித்தெல்லாம் பேசினார் இந்து மத நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த அரசு என்னெல்லாம் செய்திருக்குது கோயில்களுக்கு என்னெல்லாம் செய்திருக்குது அப்படின்றத பட்டியல் போட்டார் இது இந்து விரோத அரசுன்னு சொல்கிறாங்க அதுக்கு பதிலடியாக திமுக வந்து இதை செய்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது நேற்று அந்த மாநாட்டில் வந்து அர்ஜுன் சம்பத்து சேகர்பாபுலாம் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க இது வந்து அடுத்து ஒவ்வொரு அந்த அறுபடை வீடுகள் இருக்கு இல்லையா ஒவ்வொரு வருடமும் ஒரு ஒரு இடத்துல இது இந்த முருகன் மாநாடு நடக்கணும் அப்படின்னு இந்த முத்தமிழ் முருகன் தமிழையும் முருகனும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற டோனில் அது இருக்குது எப்படி பார்க்குறீங்க அர்ஜுன் சம்பத்தும் சேர்பாவும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்டீங்க முதல் கேள்வியை அந்த கேள்வியாக கேட்டீங்க ஏற்றுக்கொள்ளவே முடியாது அர்ஜுன் சம்பத்தும் சேர்பாவும் பக்கத்தில் உட்காந்து ரெண்டு பேரும் இந்து மத நம்பிக்கை இருக்கிறவங்க ஒரு ஆன்மீக மாநாட்டில் அர்ஜுன் சம்பத்து இந்து மதத்துக்கான பிரதிநிதியா அப்ப வந்து சேர்பாபு இந்து மதத்துக்கான பிரதிநிதி இல்லையா என்னங்க இது அர்ஜுன் சம்பத் இந்து மத பிரதிநிதியா அப்ப ராமகோபாலன் இருந்தால் அவர்தான் இந்து மத பிரதிநிதியா அப்ப இஸ்லாமியர்களை வந்து இந்த நாட்டை விட்டு போன்னு சொல்றவங்க இந்து மத பிரதிநிதியா அப்படிதான் இந்து மதத்துல இருக்கிறாங்களா அர்ஜுன் சம்பத்தும் சேர்பாபும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்தாங்கன்னு சொல்றீங்க அப்படிதானே உட்கார்ந்துருக்காங்கல்ல இல்ல கூடாதுங்கிறீங்களா எதுக்கு அவங்க தனிப்பட்ட முறையில அர்ஜுன் சம்பத்தும் சேர்பாபும் யாருமே இங்க வந்து பேசக்கூடாதவர்களோ பழகக்கூடியவர்களோ நம்ம எல்லாம் பேட்டி எல்லாம் எடுத்திருக்கோம் அவருடைய கருத்தியல் தான் பிரச்சனை நீங்க உடனே பக்கத்து பக்கத்துல ஆனா அது ஏன்னா இப்ப நம்ம தமிழ் யுகத்துல பக்கத்து பக்கத்துல உட்காடக்கூடாது அடித்து சொன்ன இதை போடக்கூடாது நான் அந்த அர்த்தத்துல சொல்லல அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு நீங்க ஒரு அரசு விழா நடத்துறீங்கன்னா அப்ப நீங்க வந்து இது இஸ்லாமியர்களை எதிர்க்கின்ற அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு ஒரு விழா நடத்தணுமா சுகிசிவத்தை கூப்பிட்டதான் நான் கேள்விப்பட்டேன் சுகிசிவர் பேசுனா சுகிசிவம் அந்த ஆன்மீகம் அந்த கருத்தியில கொடுத்து தெரிந்தவர் அர்ஜுன் பக்கத்துல கூப்பிட்டு ஒரு மாநாடு நடத்துறீங்க அப்படிங்கிறது இது கிடையாது திராவிட இயக்கத்தை திமுகவை ஆதரித்து அரசு அரசு சார்பான கூட இந்து சமய அறநிலையத்துறை கீழே தானே நடத்துறாங்க இது வந்து குழு சமய அறநிலையத்துறை வந்து அர்ஜுன் சம்பத்துக்கு வந்து கடமைப்பட்டதா ஏங்க அவங்கதான் மிரட்டுறாங்கன்னா அதுக்கு மேல எதுக்குங்க அர்ஜுன் சம்பத்துக்கும் இந்து மாத்துக்கும் என்னங்க சம்பந்தம் அர்ஜுன் சம்பத்துக்கும் முருகனுக்கு என்னங்க சம்பந்தம் அர்ஜுன் சம்பத்துக்கும் பழனி கோயிலுக்கு என்னங்க சம்பந்தம் பழனி கோயிலுக்கும் முருகனுக்கும் தமிழ் அரசியல் பேசுறவங்களுக்கும் திராவிட அரசியல் பேசுறவங்களுக்கும் தான் தொடர்பு இருக்கு இது ஏன் அண்ணாமலை வந்தாரா அண்ணாமலை கூப்பிடலையா அண்ணாமலை வரலாம் கூப்பிடுங்க அண்ணாமலையை கூப்பிடுங்க யாராவது ஆர் எஸ் எஸ் தலைவர் தமிழ்நாட்டில் இந்து முன்னணி தலைவரையே மிஸ் பண்ணீங்க அவங்களையும் கூப்பிடுங்க ஏங்க ஆண்டாண்டு காலமாக திராவிட இயக்கத்தை அழிக்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்கள நீங்கள் கூப்பிட்டு உக்காடுறீங்கன்னா அப்போ என்ன அவங்கள அப்பீஸ் பண்ணுறதுக்கான நிகழ்வா அப்படிங்களா அர்ஜுன் சம்பத்தும் சேகர்பாபா அவர்களும் அருங்கில் அறியில் உட்கார்ந்தது இது திராவிட இயக்கத்தை ஆதரித்து இருக்கக்கூடிய இன்னும் சொல்ல போனால் திமுக அரசு இருக்கணும் அப்படின்னு நினைத்து இருப்பவர்களுக்கு மனம் வேதனையாக தான் இருக்கும் இல்லை அதை தவிர்த்துட்டு முத்தமிழ் முருகன் அப்படின்றத இப்படி பார்க்குறீங்க ஏன்னா ஏற்கனவே இப்போ நாம் தமிழ் கட்சியில் வந்து சீமான் வந்து முருகன் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய நீங்களே கூட விமர்சிச்சிருக்கிறீங்க முருகன் தான் தமிழ்நாட்டு அடையாளம் இல்ல தமிழ் அடையாளம்ன்றது கொண்டு வர பார்க்குறாங்களா மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்காகத்தான் ஒரு கட்சி இடதுசாரி கட்சினா உழைக்கும் தோழர்களுக்கு திராவிட இயக்கம்னா மொழி இனம் சமூக நீதி இந்த அடிப்பில் திராவிட இயக்கம் அதுபோக இந்திய தேசியத்தை வலியுறுத்தக்கூடிய கட்சிகள் இருக்கிறாங்க கட்சிக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் என்னுடைய கேள்வி கட்சிக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் எனக்கு புரியலை க கடவுளை காப்பாற்ற வேண்டியது கட்சிகளின் வேலையா அடுத்த கேள்வி ஒரு அரசினுடைய வேலையா இது ஒரு ஜனநாயக நாடு மத அரசு ஸோ என்னை பொறுத்தவரை முருகன் மாநாடு அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு ரொம்ப புதிதாக இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு கடவுள் நம்பிக்கை கொண்ட பக்தவச்சலமோ ராஜாஜியோ கூட இப்படி ஒரு மாநாடு நடத்தலை இந்த மாநாடு இவங்க எந்த அடிப்படையில் நடத்துகிறாங்க எதற்கு அப்படிங்கிறது எனக்கு எனக்கு சரியாக விளங்கலை அது அது மட்டும் இல்லாமல் முருகன் பழனி கோவில் அரசியலை பேசுவதற்கு ஒரு மாநாடை நடத்தலாம் அது பெரியாரிஸ்டிகள் இப்போ கடந்த மாதம் கூட ஒரு பெரியாரிஸ்டுகள் முருகனுக்காக மா முருகனுக்கு நடத்தலை பழனி கோவிலுக்காக மாநாடு நடத்திருக்காங்க அது என்ன அரசியல்னால் பழனி கோவிலில் தமிழர்களுக்கான இடம் இல்லை தமிழில் பூஜை செய்யணும் சமஸ்கிருதம் பண்ணக்கூடாது அங்கே வந்து நீங்கள் வந்து திருமணநாயக்கர் இருந்து அங்கே ஒரு பார்ப்பனர் தான் பூஜை செய்கிறாங்க பார்ப்பனர்கள் இடத்தை நிரப்பிட்டு அங்கே இருந்த தமிழ் ஜாதியான பண்டார சாதியினர் வேணும்னு திராவிட கழகம் மாநாடு நடத்துகிறாங்க இது நீங்கள் முருகன் மாநாடு கிடையாது ஆனால் இதுவும் முருகன் தொடர்புடைய மாநாடு தான் ஆனால் நடத்துனவங்க யார் பெரியாரிஸ்ட் இப்போ ஒரு கவர்மெண்ட் நடத்துது நீங்கள் முருகன் கோவிலில் தமிழர்களுக்கான உரிமைகள் முருக பக்தர்களுக்கான உரிமைகள் இழந்த தமிழ் மொழியின் மீட்பு இந்த அடிப்படையில் நடத்தலாம் பேசலாம் ஒரு அரசு அதை சரி செய்யணும் வழக்காடு போடலாம் அதுக்கான முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அடிப்படையில் முருகன் முருகன் கோவில் அரசியலில் அவர்கள் தலையிடலாம் அதை தாண்டி முருகனை வணங்குவதற்கு என்று ஒரு மாநாடு நடத்த வேண்டியது ஒரு அரசினுடைய வேலை அல்லங்கிறது என்னுடைய கருத்து அல்லாவையோ அல்லாவை அல்லா நீங்க தொழுகை செய்வது எப்படி அப்படின்னு ஒரு அரசு மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை திமுகவுக்கு ஒரு அச்சம் இருக்கா இப்ப பாஜக வந்து வேல் யாத்திரை எல்லாம் பண்ணாங்க இப்போ நாம் தமிழ் கட்சியும் கூட முருகனை வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை அப்படின்னு வந்துச்சு அப்போ முருகனை விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடென்டி பாலிடிக்ஸ் எடுக்கிறாங்களா அது என்னை பொறுத்தவரை தேவையே இல்லாத ஒன்று எங்க முருகனை வணங்குவதற்கும் திமுக திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கும் என்னங்க சம்பந்தம் நான் இன்னொன்று கேட்குறேன் திமுக ஓட்டு போடுறவங்க எல்லாருமா பக்தர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க ஓட்டு போடுறாங்க கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுறாங்க வைணவ நம்பிக்கை கொண்டவங்க ஓட்டு போடுறாங்க இவ்வளோ பேர் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க ஏன் முருகனுக்கு எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் முருகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க முருகன் முத்தம் அவர் கடவுள் நமக்கெல்லாம் மேலே சக்தி வாய்ந்தவர் முருகன் முருகனுக்கு எதுக்கு மனிதர்கள் மாநாடு நடத்தணும் அரசியல் கட்சிகள் எதுக்கு மாநாடு நடத்தணும் உங்களுக்கு முருக பக்தர்களுக்கு என்ன தேவைங்கிறதோ அரசு செய்யணும் நான் கேட்குறேன் தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் அர்ச்சனை செய்யப்படுதா அதை சரி செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை

பட் இந்து மத தத்துவமோ பைபிளோ குரானோ ஒரு திமுக அரசுக்கு தேவையில்லை அதுல போற தமிழ் சை சௌந்தரான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க நீங்க வந்து ஒரு கிறிஸ்துமஸ் விழான்னா அங்க போய் முதலமைச்சர் கேக் வெட்டுறாரு அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு ஒரு இஃப்தார் விருந்து நடத்தினா முதலமைச்சர் போறாரு திமுக தலைவர்கள் போறாங்க கலந்துக்கிறாங்க ஏன் முருகன் மாநாட்டில வந்து முதலமைச்சர் கலந்துக்க மாட்டாரா முருகன் மாநாடுன்னு ஒரு கான்செப்டே அவங்க தான் உருவாக்கி இருக்கிறாங்க எதமைச்சரையே நேரடியா போல ஏன் போகணும் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் ஒரு அரசு இப்படி ஒரு விழா எடுக்கணுமா தான் என்னுடைய கேள்வி மதச்சார்பற்ற அப்படிங்கிற ஒரு அரசுங்க இந்து அறநிலையத்துறை வந்து மீண்டும் மீண்டும் பலர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க இந்து அறநிலையத்துறைன்னா கடவுள்களை பூஜிப்பது அரசுடைய வேலை கிடையாது நிர்வாகத்தை பராமரிப்பது பல்வேறு விஷயங்கள் இருக்கு கோவில்களை பராம கோவிலுக்குள்ள பல தொன்மங்கள் இருக்கு பல அரச கதைகள் இருக்கு கல்வெட்டுகளில் பல தமிழருடைய வரலாற்று ஆய்வுகள் இருக்கு இந்த மாதிரியான வேலைகளை செய்வது தான் அரசுடைய வேலையை சொல்லல கடவுள் நம்பிக்கையாளராக மாறி இப்போ கேட்கிறேன் பள்ளிவாசல் தர்கா இதில் போற மக்களுக்கும் தான் முதலமைச்சர் சர்ச்சுக்கு போற மக்களுக்கும் திமுக தான் முதலமைச்சர் அவங்க எல்லாத்தையும் போய் எனக்கு இயேசுவை பிடிக்கும் எனக்கு அல்லாவை பிடிக்கும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இல்ல கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிறாங்க இஃப்தார் கலந்துக்கிறாங்க அதாவது இதையே பெரியாரிஸ்டுகளை ஏற்றுக்கொள்வது கிடையாது பெரியாரிஸ்டுகளை பொறுத்தவரையும் எந்த மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தமிழர் திருநாள் எது தைப்பொங்கல் அதை தவிர்த்து அவங்க வேற எந்த பண்டிகையும் கேட்கறது கிடையாது தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்வதில் ரம்ஜானுக்குன்னா பெரியாரிய மார்க்சிய பார்வையில் மூணு மத பண்டிகைகளும் முதலாளிகளுடைய பண்டிகைகள் தான் முதலாளித்துவத்தினுடைய இன்றைக்கி இருக்கக்கூடிய நுகர்வு கலாச்சாரத்தை கொண்டாடுவதற்கு தான் இந்த மத பண்டிகைகள்லாம் அடிப்படைவாதிகளும் நுகர்வு கலாச்சார கார்ப்பரேட்டுகளும் சேர்ந்து தான் இன்றைக்கி இந்த பண்டிகைகளை நடத்துகிறாங்க இது இது ஒரு ஆழமான அரசியல் அதுக்குள்ளே நம்ம வேணாம் ஆனால் திமுகங்கிறது ஒரு வெகுஜன கட்சி அது பெரியாரிஸ்ட் மாதிரி மார்க்சிஸ்ட் மாதிரிலாம் இருக்க முடியாது எல்லா மக்களுக்கும் ஏத்த தான் இருக்கணும் அண்ணாவே மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்றாரு கடவுளே இல்லைன்னு தெரியும் அண்ணா கடவுளே இல்லைன்னு தெரிஞ்சு அண்ணா பேசினாருன்னா என்ன அர்த்தம் ஓட் பாலிடிக்ஸ் ஸோ ஓட் பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டாங்க அவங்க அதனால சில சமரசங்களை செய்யறாங்க அப்பனா நீ முஸ்லீம் கிறிஸ்டியனுக்கு போற இந்துக்கும் செய்யணும் கேட்கறீங்க தீபாவளிக்கு அவங்க வாழ்த்து சொல்றதுல தீபாவளி பண்டிகை வெறும் மத பண்டிகை மட்டும் இல்லை அதை கொண்டாடுகிற இந்துக்களுக்கே எதிரான பண்டிகை அவங்க சொல்லக்கூடிய நரகாசுரனே எங்கள் முன்னோருங்கிற வரலாறு உண்டு முதல்ல அது சமண பண்டிகையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இவ்வளவு வரலாற்று ஆய்வு இருக்கு ரம்ஜான் கிறிஸ்துமஸ் குழப்பம் கிடையாது கடவுள் தேவகுமாரன் அவதரித்த நாள் அங்க ரம்ஜான்ங்கிறது அது எல்லாமே கடவுள் நம்பிக்கையோட தொடர்புடையது அவ்வளவுதான் தீபாவளி கடவுள் நம்பிக்கையோட தொடர்புறது கிடையாது ஒரு இனத்தை இன்னொரு இனம் அழித்த நாள் அது அழித்து அழிந்த இனம் தமிழ் இனம் எங்க தமிழனை கொண்டுட்டு நீங்க கொண்டாடுறீங்களா அதான் மீம்ஸ் வருமே தீபாவளி அன்னைக்கு நீங்க எதுவுமே கொண்டாடையா ஏன் எங்க சொந்தக்காரர் இறந்துட்டார் யார் சொந்தக்காரர் நரகாசுரன் தான் அப்படின்னு அப்போ தமிழினத்தை அழித்து விட்டு அதை தமிழர்களை கொண்டாட வைக்கின்ற ஒரு ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு தீபாவளி அப்படிங்கிற அரசியல் இருப்பதால் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறது இல்லை ஒரு திராவிட கட்சி வாழ்த்து சொல்கிறது இல்லை புரியுதுங்களா மற்றபடி அவங்க எல்லா மதத்துக்கும் நாங்கள் சார்பானவன் காமிச்சிக்க தான் அவங்க விரும்புகிறாங்க இதன் அடிப்படையில் இன்றைக்கி முருகன் மாநாடுங்கிற ரேஞ்சுக்கு போயிருக்கிறாங்க என்னை பொறுத்தவரையும் முருகனுக்கு மாநாடு ஐயனாருக்கு மாநாடு முனீஸ்வரனுக்கு காளியாத்தா இந்த மாதிரி மாநாடுகள் தேவையில்லை அந்த கோவிலை நோக்கி வருகின்ற பக்தர்களின் தேவை எதுவோ ஏன்னா அவங்க வந்து மண்ணின் மைந்தர்கள் தேவை எதுவோ அதே நம்ம செய்ய வேண்டிய தேவை தான் கடவுளுக்கு குளிர் கடவுளுக்கு மாநாடு நடத்தினா அது கடவுளுடைய சக்தியை குறைப்பது போல் இல்லையா கடவுள் திமுகவுக்கு ஒரு அச்சம் இருக்கா ஓட் பாலிடிக்ஸ்ல அதாவது முன்னாடி கூட உதயநிதி ஸ்டாலின் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு விநாயகர் படத்தை போட்டுட்டு அப்புறம் பண்ணிட்டாரு ஆனா அவர் வந்து வெளிப்படையா கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு பேசுறேன் நீங்க கிறிஸ்டீன் சொன்னா சொல்லிட்டு போயி அதாவது அப்படிதான் சொல்றேன் அப்படிதான் அவர் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு மட்டும் இல்ல அவர் மனைவிக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாரு என் மனைவிக்கும் கடவுள் நம்பிக்கை கிடையாது ஆனா எங்க அம்மாவுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குனாரு இல்ல அதான் ஆனா அவரே கூட அந்த விநாயகர் பட்ட படத்தை போட்டு டெலீட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு அன்னைக்கு அன்னைக்கு அது அட்மின் போட்டு தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க அப்போ அட்மின் சரியான ஆட்கள போட்டுக்கணும் அது ஏதோ ஒரு இஷ்யூ இது நீங்க கேட்கற மாதிரி பாஜகவுக்கு அச்சப்படுதான்னு கேட்டா நான் ஓப்பனாக சொல்கிறேன் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது மூலமாக தான் பாஜக கருத்தியில் இங்கே வலுப்புரிமை ஒழிய பாஜகங்கிற கட்சி வளருதோ இல்லையோ இந்த மாதிரி செய்கிறது மூலமாக அந்த கருத்தியல் வழிபடும் கடவுள் நம்பிக்கை கடவுள் கடவுள் வழிபாடு இந்த மாதிரி விஷயங்களை ஏதோ ஒரு அழுத்தம் கொடுத்து பார்த்தா திமுகவே செய்து பார்த்தியா அப்படின்னு பேச வைப்பதன் மூலமாக அவங்களுடைய கருத்தியில் திருப்பி திருப்பி போய் சேரும் இவங்களுடைய மொழி உணர்வு தேசிய இன உணர்வு டெல்லி எதிர்ப்பு வடவர் எதிர்ப்பு ஆரிய எதிர்ப்பு இந்த அரசியல் திராவிட இயக்கத்தின் அடிமான அரசியலான மொழி உணர்வு தமிழர் அரசியல் அண்ணாவுடைய எழுத்துக்கள் அண்ணாவுடைய பணத்தோட்டம் என்ன பேசிச்சு ஏன் கையில் பணம் இருக்குது தமிழகங்களை பணம் இல்லை இதுதான் திமுகவுடைய அடிப்படை அரசியல் இந்த அரசியலுக்காக இவர்கள் மாநாடு போடலாமே ஒழிய முருகனுக்கு என்று தனி மாநாடு கேட்டால் தமிழ் கடவுளுங்கிறது நான் கேட்குறப்ப ஐயனார் தமிழ் கடவுள் இல்லையா முருகனை ஏன் சுப்ரமணன் ஆக்கியிருக்கிறாங்க அந்த அரசியலை பேசுங்க இதுதான் திராவிட இயக்க அரசியல் முருகன் தமிழ் கடவுள் ஏன் இப்போ கூனலை போட்டு சுப்பிராமணன் ஆக்கி வச்சுருக்கிறாங்க அதை எதிர்த்து பேசணும் சுப்பிரமணியன் வாங்க சுப்பிரமணியன்கிற பேரை வந்து உங்களுக்கு வந்து தமிழர்கள் வச்சுருப்பாங்க முருகனுங்கிற பேரை பிராமணர்கள் வைக்க மாட்டாங்க முருகன் ஐயர் கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு தெரிஞ்சு இல்லை ரொம்ப ரேராக இருக்கும் ஆனால் சுப்பிரமணியன் ஐயர் இருப்பார் தமிழர்கள் வந்து முருகனும் பேர் வச்சுக்குவாங்க சுப்பிரமணியனும் பேர் வச்சுக்குவாங்க அவங்க முருகனுங்கிறத எடுத்துக்க மாட்டாங்க சுப்பிரமணியன் தான் அவங்கள பொறுத்த வரையும் சு பிராமணன் கூணல் போட்டு பிராமணராக மாற்றுறாங்க இப்படி பேச வேண்டிய கட்சி தான் திராவிட கட்சியை ஒளியே அட்லீஸ்ட் இப்படி பேசுகிற பேசக்கூட வேணாம் நீங்கள் சும்மாவாக இருக்கலாம் அதனால் இந்த மாதிரியான மாநாடுகள் நடத்துறதுனால பாஜகவுடைய வாக்கு வங்கியை பெறுகிறோம் ஆனால் பாஜகவுக்கு போக விடாமல் தடுக்கிறோங்கிறது எனக்கு தெரிஞ்சு இது ஏற்புடைய அரசியல் கிடையாது இப்படி ஒரு அரசியலை அண்ணா கலைஞர் காமராஜர் பக்தவச்சலம் ராஜாஜி ஜெயலலிதா எம்ஜிஆர் யாருமே பண்ணது கிடையாது எம்ஜிஆர் மீதான ஒரு மிகப்பெரிய விமர்சனமாகவே தாய் முகாம்பி கோயிலுக்கு போனார்ப்பா ஒரு திராவிட கட்சியில் இருந்துட்டு அப்படின்னாங்க சிவாஜி கணேசனை கட்சியிலே விட்டு விளக்குறதுக்கு காரணமாக இருந்தது திருப்பதிக்கு போயிட்டு வந்துட்டார் பா அக்க திமுகவில் இருந்துட்டு திமுகவில் ஒரு உறுப்பினராகலன்னு நினைக்கிறேன் ஆனால் ஒரு திமுக அபிமானியாக இருந்தார் உங்கள் சொல்லுங்கள் எல்லா படம் இதையும் கேன்சல் பண்ணிட்டு திராவிட நாடுக்காக நான் நடிக்க தயாரென்லாம் சிவாஜி கணேசன் சொன்னார் அப்பேற்பட்ட சிவாஜி கணேசன் பீம்சிங்கோடைய யாரோடையோ சேர்ந்து இங்கே போயிட்டார நினைக்கிறேன் திருப்பதி கோயில் போயிட்டு வந்துட்டார் திருப்பதி கணேசா திரும்பி போ அப்படின்னு வரவழையெல்லாம் அடித்து ஒட்டிட்டாங்க திம்பாக்காரங்க அது எம்ஜிஆர் குரூப் பண்ணிச்சுன்னு சொல்கிறாங்க அதெல்லாம் அந்த ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு அரசியல் நான் ஏன் சொல்கிறேன்னா அப்படி இருந்த திராவிட இயக்கம் இப்போது யாரோ ஒருத்தர் பொட்டு வச்சுட்டு வந்தப்போ பார்த்துட்டே ஏன் நெத்தில ரத்தம் அந்த என்ன ரத்தம் இருக்கு அப்படின்னு கண்டு ஒரு கலைஞர் அதுதான் கலைஞருடைய ஆளுமை இவர் கடன் நம்பி கேட்கும் இருக்கிற கட்சியில் இருக்க முகாஸ்வர் சாமி கொண்டு தெரியும் இருந்தாலும் கலைஞர் நக்கல் சொல்லுவார்ல நான் போட்டு வச்சுதான் தலைவர் கிண்டல் பண்ணார் அப்படி தானே சொல்லுவாங்க அதுதாங்க கலைஞருடைய அடையாளம் அதனால முருகனுக்கு மாநாடு முருகனை பற்றி அர்ஜுன் சம்பத்தை விட ஆயிரம் மடங்கு விஷயம் தெரிஞ்சவர் கலைஞர் நீங்க சொல்லக்கூடிய எல்லா கடவுளுடைய வரலாறை பற்றியும் கலைஞருக்கு தெரியும் அவர் வந்து மாநாடுலாம் நடத்திக்கிட்டு இருக்கல அதனால இதனாலலாம் பா பாஜகவுக்கு மக்கள் போவதை தடுப்பதற்காக இது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் பாலிடிக்ஸ்லயே இது ஒரு சரியில்லாத அரசியலா தான் பார்க்கலாம் இது தேவையில்லாத ஒன்னா தான் நான் பார்க்க முருகன் அரசியல் பேசலாம் அது தமிழர் அரசியலாகவும் தமிழன் அங்கே பூஜாரி ஆகணுங்கிற அரசியலாகவும் சமஸ்கிருதம் அங்கே எப்படி வந்துச்சு அதுக்கு முன்னாடி புளிப்பானி சித்தர் இருந்தாங்களே தமிழர்கள் பூசாரியா இருந்தாங்களே அதை நாங்கள் தமிழ் பூசாரி கொண்டு வர போறோம் இப்படியாக பேசுகின்ற அரசியல் அப்படி ஒரு மாநாடு அதை திராவிட கட்சிகள் பண்ணலாம் அப்படித்தான் பேசணுமே ஒழிய முருகனை வணங்குதல் முருகன் அதுக்கு ஒரு மாநாடு அதுக்காக நாங்கள் வந்து இந்து முன்னணி இந்து மக்கள் மக்கள் கட்சியெல்லாம் கூட்டு பக்கத்தில் வச்சுக்குவோம் அப்படிங்கிறது வந்து அது ஏற்புடைய அரசியல் இல்லை இது இதனாலலாம் ஒன்றும் பாஜக மலைமாற்று சொல்வது சரியாக இருக்காது நேருக்கு நேர் திராவிட சித்தாந்தத்தை பேசுவது தான் பாஜகவுக்கு சரியாக இருக்குமே ஒழிய உங்கள் ரூட்லேயே போய் உங்களை அடிக்கிறோங்கிறது தான் என்னுடைய பார்வை நன்றி நன்றி தேங்க்ஸ்